Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம விஜயும் காவேரியும் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அதற்கான காரணம் காவேரியோட கர்ப்பம் தான். விஜய் வந்து காவேரி மயங்கி விழுந்துட்டாங்கன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தார். ஆனால் டாக்டர் இருந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு தெரியாதான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அது மூலமாக தான் ஒரு விஷயத்தவே தெரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ காவேரியோட ப்ரெக்னென்சி விஷயம் விஜய்க்கு பெரிய ஒரு தெம்பை கொடுக்குது. இந்த ஒரு விஷயம் போதும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு. இதை நீ அப்போவே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி யாராவது பேசியிருப்பாங்களா, நான் பேச விட்டுருப்பேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு. இல்லைங்க, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லி வெண்ணிலா விஷயத்தில் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆயிருமோன்னு தான் நினச்சேன் அப்படின்னு. எல்லாத்தையும் நீயா நினச்சிக்கிட்டு நீயா தப்பாக புரிஞ்சுக்கிறது எல்லாமே நீ இப்படி தான் பண்ணுற காவேரி, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. இதை நீ சொல்கிறதுனால அப்படியே என்ன டார்ச்சர் பண்ணால் கூட தான் என்ன, நான் உன் புருஷன் தானே, என்கிட்ட உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ என்கிட்ட கேட்டிருக்கணும், நான் வந்து குழந்தை பத்துக்க போகிறேன், எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு நீ சண்டை போட்டு வாங்க வேண்டிய விஷயம் இது. ஆனால் யாரோ ஒருத்திக்காக அப்படின்ட்டு அந்த யாரோ ஒருத்திக்காகன்னு வெண்ணிலாவை சொன்னதே நம்ம காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஸோ விஜயோட மனசில் முழுக்க முழுக்க காவேரி தான் இருக்கிறா அப்படிங்கிற அந்த விஷயத்த காவேரி வந்து நம்புறாங்க, முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருந்தாங்க. என்னதான் விஜய் வார்த்தையில் அப்படி சொன்னாலும் வெண்ணிலா பாவங்கிற ஒரு பாயிண்ட்ல கண்டிப்பாக விஜய் மனசில் வெண்ணிலாவுக்கும் கொஞ்சம் இடம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவை யாரோ ஒருத்தின்னு சொல்கிற அளவுக்கு விஜயோட மனசு மாறி இருக்குன்னா கண்டிப்பாக வந்து நம்ம எதுவுமே பயப்பட தேவையே இல்லை, யார் என்ன வேணால் பேசிட்டு போகட்டும், நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ வா நம்ம உடனே வீட்டுக்கு போகலாம், உன்னால் நடக்க முடியும்ல அப்படின்றாங்க. ஆ நடக்க முடியும் அப்படின்ட்டு. இல்லை வரும்போது தூக்கிட்டு வந்தீங்களே அதே மாதிரி தூக்கிட்டு வர போறீங்க அப்படின்ட்டு காவேரி விஜயை கிண்டல் பண்ணுறாங்க. இப்போது நீ கிண்டல் பண்ணுறத ரசிக்கிற நிலமையில நான் இல்லை, உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கேன், வா என் கூட அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கோவமெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா நான் உங்கள் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேறு எங்கேயும் போகலை, உங்கள் வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜயும் காவேரியும் ஒன்றா வர்றதை பார்த்துட்டு என்ன சொல்ல போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு காவேரியும் விஜய் கிட்ட கேட்கல. விஜயுமே இதை தான் சொல்ல போகிறேன் உங்கள் வீட்டில் அப்படின்னும் சொல்லலை. ஆனால் விஜய் நேராக போன உடனே நீங்கள் எல்லாரும் என்ன கேட்டீங்க, காவேரியோட கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி ஏறி இனி வந்து விஜய் நம்மளை மீட் பண்ண வரக்கூடாது, நம்மளை பின்தொடர்ந்து வரக்கூடாதுன்னுலாம் சொன்னீங்களாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது தான் காவேரியுமே மயங்கி விழுந்தாங்க. நிறைய விஷயம் இன்னும் விஜய்க்கு தெரியாம தான் இருக்கு. இப்போது எங்கள் பிள்ளைய நாங்கள் 1000 சொல்கிறோம், உங்களுக்கு என்னப்பா வந்தது அப்படின்னு நம்ம சாரதா திரும்பவும் அதே கேள்வி கேட்குறாங்க. அவள் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தா அவளை தேடி போய் பிடிச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஒரு ஃபோன் பண்ணால் ஃபோனை கூட எடுக்க மாட்டியாடி அப்படின்னு காவேரியை வேற திட்டுறாங்க. இடையில என்ன நடந்துச்சுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசாதீங்க, எப்பவுமே உங்களது இதுதான், அரைகுறையா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆத்திரப்படுறது தான் உங்க வேலையே வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியோட அப்பாவை நான் பார்த்ததில்ல, ஆனால் காவேரியோட அப்பா இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பாங்கன்னு என்னால் லைட்டாக கெஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அவரை பற்றி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, முதல்ல வெளியே போங்க தம்பி அப்படின்னு சாரதா கத்துறாங்க. இருங்க அத்தை, சும்மா வெளியே போ வெளியே போன்னு சொல்லாதீங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு. காவேரிக்கு புரியுது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை தான் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ட்டு. விஜய்க்கே தெரிஞ்சிருச்சு, இனி நம்ம எதுக்காக பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் முன்னாடி போய் நிற்கிறாங்க. மா, நான் விஜய் கூட அவங்க வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு திடீர்னு ஒரு முடிவு எடுத்திருக்க, இதுக்கு மேலேயுமா? இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் உன் முடிவு தானே, ஆனால் இப்போ அப்படி இல்லை, உன் முடிவெல்லாம் விட முடியாது, உன்னோட வாழ்க்கை உன்னோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம், அந்த குடும்பத்தில் போய் நீ சீரழிகிறதுக்கு நீ என் வீட்டில் வாழ வெட்டியாகவே இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பெத்த பிள்ளைய வாழ வெட்டியாக இருந்துக்கோன்னு சொல்கிற, அவளாதான் விருப்பப்பட்டு போகிறேன்னு சொல்கிறா. அப்போது அதை சமாளிக்கிறதுக்கு ஏதோ ஒரு தெம்பு வந்திருக்குன்னு தானே அர்த்தம். அவள் சமாளித்து அந்த வாழ்க்கை கெட்டிமாக பிடிச்சி வாழ்ந்துக்கிட்டோம், உனக்கு என்ன வந்தது அப்படின்னு கேட்குறாங்க குமரனோட அம்மா. தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா மதனி, எவ்வளோ பெரிய கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு. கேவலம் கேவலம் நீங்கள் எதை சொல்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு. சொல்லுமா, எதுமா கேவலம் அப்படின்றாங்க. கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு ஊர் மொத்தம் தெரிஞ்சிருச்சு. இதோ பத்திரிக்கைக்காரங்க மாதிரி கேட்டுட்டு போனாங்க, அவங்களும் நியூஸில் போட்டிருப்பாங்க. இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்தில் போய் நீ வாழ முடிவு பண்ணியிருக்கிற, அந்த குடும்பத்தில் நீ சந்தோஷமாக வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறியா? போதா குறைக்கு இந்த பசுபதியும் ராகினியும் வேற அப்படின்னு. பசுபதியும் ராகினியும் இதில் ட்விஸ்ட் பண்ணுறாங்கன்னு உனக்கும் தெரியும் தானம்மா, ஏமா விஜயவே தப்பாக எடுத்துக்கிற, விஜய் கிட்ட அட்லீஸ்ட் அவர் பேசுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறியா நீ அப்படின்னு விஜய்க்காக பேசுகிறாங்க காவேரி. அதே நடி இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு பார்த்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க, எங்கேருந்து வந்தது தைரியம்? இத்தனை நாள் இல்லாமல் இன்னைக்கு என்ன பண்ணிட்டான் அவன் உனக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் எனக்காக ஏதோ பண்ணட்டும் பண்ணாமல் போட்டோமா, நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழணும்னு ஆசைப்படுறோம், ஆல்ரெடி வாழ்ந்துட்டோம், அதுக்கான ஒரு அடையாளம் தான் இது அப்படின்னு வயிற்றுல கை வைக்கிறாங்க. புரியலை அப்படின்னு சாரதா கோவமாக கேட்குறாங்க. நான் கர்ப்பமாக இருக்கேம்மா, 2 மாதம் என் வயிற்றுல அவரோட குழந்தை வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது போதுமா, வேற ஏதாவது வேணுமா, நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்ததுக்கான அடையாளம் அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஃபர்ஸ்ட்டு. ஆனால் காவேரியா இப்படி பேசுகிறாங்கன்னு விஜய்க்கு அதிர்ச்சியாக இருக்குது எல்லாரை விட. இப்போது அப்படியே பிரமிச்சு பார்க்குறாங்க காவேரி பேசுகிறத. என் புருஷன் வீட்டுக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், காலத்துக்கும் வீட்டில் தோ கங்காக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது என்னை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினேன், குங்குமப்பூ என் புருஷன்கிட்ட கேட்டால் வண்டி வண்டியாக எடுத்துகிட்டு வந்து தள்ளுவார், குங்குமப்பூ கலக்கி குடிக்கலான்னு எடுத்தா இப்போதைக்கு அது கங்காவுக்கு இருக்கட்டும், உன் புருஷன் கூட வாழ்கிற வழியை பாருன்னு. இதோ அத்தை நீங்கள் தானே சொன்னீங்க, நான் இப்போ என் புருஷன் கூட போய் வாழ்கிறேன், நீங்கள் என்ன கங்காக்காவை பார்த்துக்கிறது, என்னை என் புருஷன் எப்படி பார்த்துக்கிறாருன்னு உங்களுக்கு தைரியம் இருந்தால் அங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அந்த பொண்ணு அங்கே தான் இருக்கா, அது தெரியுமா உனக்கு அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் தெரிஞ்சு தான் போகிறேன், இதுக்கு மேலேயும் நான் பயந்து பயந்து பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி போனேன்னா நாளை பின்ன எனக்கு தான் பிரச்சனை, என் வாழ்க்கை என் கையிலேயே இருக்காது, அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைமையில என் புருஷனும் நானும் நிற்போம், தயவு செஞ்சு இதில் யாருமே தலையிடாதீங்க, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், கண்ணை கசக்கிட்டு வந்து உன் முன்னாடி நிற்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொன்னேன், கண்டிப்பாக வந்து நிற்க மாட்டேன், திரும்பவும் வளைகாப்புக்கு வாங்க, இல்லை சீமந்தத்துக்கு வாங்கன்னு தான் உங்களை கூப்பிட வருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு காவேரி போகலாங்க அப்படின்னு விஜயோட கையை பிடிக்கிறாங்க. இரு காவேரி, இன்னொரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ நேரம் நீ பேசினல, இப்போ மாமா பேசுகிறத வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லி சாரதா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, உங்கள் எல்லாருமே கோவப்படுறதுல அர்த்தம் இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்கள் கோவத்தை சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக காவேரியோட கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வராமல் என்னால் பார்த்துக்க முடியும். அவளும் என்ன புரிஞ்சுக்கிட்டா, நானும் அவளை புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வெண்ணிலா என்ன வேறு யார் வந்தாலுமே பிரிக்க முடியாது. இதோ இந்த குழந்தை தான் எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகுதுன்னு எனக்கு ஸ்ட்ராங்காக தோணுது. அந்த ஒரு குழந்தைய வச்சுட்டு எல்லாத்தையும் நான் அகிலத்தையும் ஆண்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா பத்திரிக்கையில் வந்து கேட்டுட்டு போனாங்களே, ஒப்பந்த கல்யாணம் தானே போட்டீங்க, விவாகரத்து கொடுக்க வேண்டியது தானே, அந்த பொண்ணு வாழட்டும்னு மூஞ்சிக்கு நேராக கேட்டுட்டு போனாங்க, அவங்களுக்கு என்னப்பா பதில் சொல்லட்டும், திரும்பி வந்து எங்களை கேட்டாங்கன்னா அப்படின்றாங்க. அதுதானே உங்கள் பிரச்சனை, இப்போ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணாக்க ரெண்டு, அதாவது மீடியாவிலேருந்து ரெண்டு பேர் வராங்க. அவங்க வந்த உடனே திரும்ப வந்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறாங்க. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் தான் உங்களை வர சொன்னேன், கிளாப் பண்ணும்போது வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே தான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது அவங்க முன்னாடி, அதாவது சாரதா அவங்க எல்லாரும் இருக்காங்க. அதே நேரத்தில் காவேரியோட தோளில் கையை போட்டுக்கிட்டு ப்ரெஸ்ஸு கிட்ட சொல்கிறாங்க, அந்த மீடியாக்காரங்க கிட்ட சொல்கிறாங்க, இவ தான் என் மனைவி, இவளை தான் நான் தொட்டு தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி, வெண்ணிலாங்கிறது என் வாழ்க்கையில் எப்போவோ வந்துட்டு போன ஒரு நிழல் மாதிரி, அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இப்போ கிடையாது, அவள் எதையோ ஒன்றை சம்மந்தப்படுத்திக்கிட்டு என்ன தான் புருஷன்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம், அவள் இவ்வளவு நாள் சுயநினைவே இல்லாமல் இருந்தா இப்போ சுயநினைவு வந்துருச்சு, அதனால பழசு தான் எனக்கு வேணும்னு பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. நாங்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணதா நீங்கள் வந்து காவேரி கிட்ட கேட்டிருக்கீங்க, ஆனால் நாங்கள் ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அதை கொஞ்ச நாளில் தூக்கி போட்டுட்டோம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியே வாழ ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கான அடையாளம் தான் தோ என் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை ஜூம் பண்ணி காமிக்க சொல்லி காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் எங்கள் வாழ்க்கையில் யாராவது குறுக்க வரணும்னு நினச்சாங்கன்னா அது தேவையில்லாத பிரச்சனையையும் பின்விளைவுகளையும் சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாரு. விஜய் இப்படி பேசுகிறத கேட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தாலும் கூட இதெல்லாம் வந்து சாத்தியமா, இதெல்லாம் சரியாகக்கூடிய பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி தான் சாரதா யோசிக்கிறாங்க. இப்போவுமே விஜயை நம்பாத மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம காவேரியை வந்து காவேரி தான் என் கூட வாழ போகிறா, இப்போ அவளை என் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், உங்களால் என்ன முடியுமோ, என்ன பேச முடியுமோ, என்ன சொல்ல முடியுமோ அதை பார்த்துக்கோங்க. வெண்ணிலா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அவகிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், அதையும் தாண்டி நான் இங்கே தான் இருப்பேன், நீ தான் என் புருஷன் இருக்கா, அதுக்காக கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள முடியுமா, வெளியே தள்ளுடா சூசைட் பண்ணிக்குவேன்னு மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு காவேரியோட லக்கேஜை எடுத்துகிட்டு வா அப்படின்னு எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. இது எல்லாமே நியூஸ்லேயும் பரவிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு பசுபதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ காவேரி கர்ப்பம்ங்கிற விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சிருச்சு. இதை சும்மா விட மாட்டாரு, வேற மாதிரி ஏதாவது சம்பவம் பண்ணிடுவாரா என்னன்னு தெரியல. அப்படி பண்ணாலுமே விஜயை தாண்டி எதுவும் காவேரியை தொடக்கூட முடியாது, அவங்க நிழல கூட தொட முடியாதுங்கிறது தான் வந்து உண்மை. பார்ப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.